அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். டீ கடை வச்சுட்டு இன்று தமிழக முதல்வரான வரலாறு உண்டு, இந்தியாவின் பிரதமரான வரலாறு உண்டு. ஆனால் டீ கடை வைத்துக்கொண்டு ஒரு நிறுவனத்தை அன்னபூர்ணா அப்படின்ற ஒரு உணவகத்தை வெற்றிகரமாக நடத்திட்டு வர்றவர் சீனிவாசன் அவர்கள். அவர்களை கூப்பிட்டு ஒரு இந்த அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அபவுட் பா பாஜகவின் ஆட்சின்றதை பற்றி சொல்லணுமான்னு தெரியல, எதுக்கோ ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போடும்போது அது சம்மந்தமாக அவர் கலந்து ஒரு சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது
இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது, காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது.
தான் அவங்க கூட, ஏன்னா ஜிஎஸ்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சண்டை தான். அதுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணுங்க, பன்னுக்கு இவ்வளோ ஜாமுக்கு இவ்வளோ. ஆனால் பன்னையும் ஜாமையும் வச்சு கொடுத்தோன்னா பதினெட்டு பர்சன்டேஜ், பன்னுக்கு தனியாக அஞ்சு பர்சன்டேஜ், ஜாமுக்கு தனியாக அஞ்சு பர்சன்டேஜ். இது எந்த வகையில் நியாயன்ற அவருடைய நியாயத்தை கேட்குறாரு. கேட்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அப்போ கோவம் வந்துதான்னு தெரில, தனிப்பட்ட முறையில் அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன தவறாக கேட்டார் அவர் மன்னிப்பு கேட்க வர்றாரு உங்ககிட்ட? அதை முதல்ல தெளிவாக சொல்லுங்கள். அது சரி, ரைட்டு, மன்னிப்பு கேட்க வர்றாருன்றீங்க. இதெல்லாம் எப்போ சொல்கிறீங்க? மன்னிப்பு கேட்க வரவரை வீடியோ எடுத்து அந்த காணொலியை வெளியே விடுறீங்க. இது வந்து அண்ணாமலைக்கு ரெகுலராக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். அவர் அவருடைய டீமை வச்சிருக்காரு, அவர் செய்கிறாரு. நிர்மலா மேடம் மேலே என்ன கோவமோ இல்லை வானதி அவர்கள் மேலே என்ன கோவமோ தெரியல, பண்ணுறாரு. இதில் ராகுல் காந்தி அவர்கள் தலையிட்டு இந்த கா காணொலி வந்தது தவறு, இது ஒரு மிகப்பெரிய தவறு, நீங்கள் மன்னிப்பு கேட்க வச்சது மிகப்பெரிய தவறு, நியாயத்தை கேட்டார்னா இதுக்கு மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா அப்படின்னும் போது அண்ணாமலை மன்னிப்பு கோருகிறார். என்ன தப்பு செஞ்சிட்டீங்கன்னு அண்ணாமலை அவர்களை மன்னிப்பு கோருகிறீர்கள்? நீங்கள் செய்ததே தவறு, உங்களுடைய தவறை சுட்டி காட்டி அவர் மீது மன்னிப்பு கேட்டால் தான் விடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டி பணியை வைத்திருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய தவறு இது. பிரெட்டு ஜாம் கதையை வந்து வானதி மேடம் கிட்ட சொன்னது தப்பா? ஜிஎஸ்டி ஏன் இவ்வளோ கேட்குறீங்கன்னு சொன்னது தப்பா? சரி, ஓகே. இதே மாதிரி தான் அன்பில் மகேஷை ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டு போட்டாங்க. அதை போட்டு அந்த கட்சிக்காரங்களே, திமுக சார்ந்தவங்களே பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், என் கட்சிக்காரனுக்கு உரிமை இருக்குன்றாரு. அதை தான் திமுகலையோ மற்ற மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய உரிமைகள் பாஜகவில் இல்லைன்றது தான் நம்ம இப்போ திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஆட்சியாளர்கள்கிட்ட தவறு செய்தீர்கள் என்று சொல்லி தட்டி கேட்டோம் என்று சொன்னால் அதற்கு தண்டனையாக மன்னிப்பை நீங்கள் மன்னிப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு, அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு அவர் ஒன்றும் தப்பு பண்ணல. மன்னிப்புன்னா வானதி மேடமோ இல்லை நிர்மலா மேடமோ அவங்க தான் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அந்த நபர்கிட்ட கூப்பிட்டு வச்சு மிரட்டுனதுக்கு அவங்க தான் மன்னிப்பு கேட்கணும். ம் இவ்வளோ இது இதுதாங்க ஆணவத்திற்கும் அன்புக்கான வித்தியாசமே. பேட்டியில கேட்குறாங்க, மணிப்பூர் கதை என்னாச்சு, மணிப்பூரை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா, பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கணுமோ மணிப்பூரை பத்தியான்னு கேட்கும்போது மணிப்பூரை பத்தி நான் பேசுறேன், இது மணிப்பூர் விஷயம் இல்லை, மணிப்பூரை பத்தி என்கிட்ட கேட்டுருவீங்களா உடனே அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், இந்த வானதி மேடம் இருக்காங்களே அவங்க வந்து அடுத்த முறை டெபாசிட் கூட வாங்க முடியாது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒக்கி புயல் பற்றி அதில் பாதிக்கப்பட்டவர்கள் எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது அதை பற்றி நீ பேசாத வாயை மூடுன்னு சொல்கிறீங்க. வெங்காய விலை ஏறிச்சான்னு கேட்டானா வெங்காயம் நான் யூஸ் பண்ணுறது இல்லைன்றீங்க. ஆனால் ஒரு சின்ன முதலாளியை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்களே, ஆனால் கார்பரேட்டுகளின் கைக்கூலிகளாகவும் கார்பரேட்டுகளுக்கு அடிமைகளாகவும் இருந்துட்டு இருக்கீங்களே, இது ஏன் இது? சரி, வீடியோ தான் எடுத்தீங்க, அதை எதுக்கு ரிலீஸ் பண்ணி அவமானப்படுத்துறீங்க? இது அனைத்துமே சரி, ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இதை இது ஒரு தெளிவாக ஒன்று சொல்லுங்களேன். அவரே ஒரு பாவம் பாஜக ஆதரவாளர் தான். இன்னைக்கு பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் பாஜகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சக்திகள் ஒன்று திரளக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இது மறுபடியும் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், ஆணவத்தின் உச்சம் அழிவிற்கான நிச்சயம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.